Murugar பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Welcome to Lachu Murugan YouTube channel. Palani முருகனே துணை. வீடியோக்குள்ள போலாமா? நம்ம இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமான கதை கேட்க போறோம்னா, முருகனின் பிறப்பு கதை கேட்கலாமா? கதைக்குள்ள போலாமா? இன்று நாம் அருள்மிகு முருகப்பெருமானின் பிறப்பு கதையை கேட்க போகின்றோம். காலம் தொட்டே அசுரர்கள் உலகத்தை அடக்கி ஆள ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தனது தவத்தால் பிரம்மனிடமிருந்து பெரிய வரம் பெற்றான். அந்த வரத்தால் அவனை யாராலும் வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அவன் தேவர்களை அடிமைப்படுத்தி ஸ்வர்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தினான். அந்த துன்பத்தை தாங்க முடியாமல் எல்லா தேவர்களும் மகாதேவன் சிவபெருமானை நோக்கி சென்றார்கள். அவர்களது வேதனையை கேட்ட சிவபெருமான் தியானத்தில் மூழ்கி தனது மூன்றாவது கண் வழியாக 6 திவ்ய சுடர்கள் புறப்பட்டன. அந்த 6 தீப்பொறிகள் இமயமலைக்கு சென்றன. அங்கு அந்த சுடர்கள் 6 திவ்ய நீர்நிலைகளில் விழுந்தன. அந்த நீர்நிலைகள் அருகில் வாழ்ந்த 6 கிருத்திகை மாதர்கள் அந்த சுடர்களை தங்களது மார்பில் ஏற்றி 6 குழந்தைகளாக வளர்ந்தார்கள். பின்னர் பார்வதி தேவியும் சிவபெருமானும் அந்த 6 குழந்தைகளை ஒன்றிணைத்தனர். அப்படி இணைந்த போது உருவானது 6 முகங்கள் 12 கைகளுடைய அருள்மிகு குமாரசுவாமி, அதாவது நம்முடைய முருகப்பெருமான். அவரை உலகத்தை காக்கும் தெய்வமாக, அசுரனை அழிக்கும் வீரராக, அன்பையும் அறிவையும் வழங்கும் தெய்வமாக போற்றுகின்றோம். சூரபத்மனை வென்று தேவர்களுக்கு நிம்மதியை வழங்கியவர் நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ முருகன்தான். இதுவே முருகப்பெருமானின் பிறப்பு கதை. முருகன் அருள் உங்கள் குடும்பத்திற்கும் வாழ்க்கைக்கும் அமைதியும் வெற்றியும் வழங்கட்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நம்முடைய யூடியூப் சேனலில் வர கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன குறைன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.